நிறைய பேரண்ட்ஸ் என்ன பண்றாங்க, நான் மொதல் குழந்தைக்கு இந்த மருந்து கொடுத்தேன், இது வந்து சரியாச்சு, ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி சளி இருமல் வந்துச்சு, அப்ப இந்த மருந்து கொடுத்தேன், இது சரியாயிடுச்சு, இந்த தடவை நம்ம கொடுத்துட்றோம்னு நினைக்கிறாங்க. இல்ல நிறைய பிரச்சனைகள் இருக்கு. ஒன்று பார்த்தீங்கன்னா சில குழந்தைங்களுக்கு அலர்ஜி, ஆஸ்துமா போன்ற பிரச்சனைகளும் இருக்கலாம் இருக்கலாம்.
இருக்கு. Okay okay
so அந்த மாதிரி இருக்கிற குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா பேரண்ட்ஸ்க்கு தெரியாது, டாக்டர்களுக்கு வந்து ஆஸ்கல்டேட் ஒரு எக்ஸாமினேஷன் பண்றப்ப டாக்டர்ஸ்க்கு தெரியும். ஸோ அப்போ அதுக்குன்னு சில மருந்துகள் இருக்கு, நெபுலைசேஷன், சால்புட்டமால் போன்ற மருந்துகள் இருக்கு. அதுக்கு வந்து அந்த மாதிரி இருமலுக்கு அதுதான் ரெஸ்பாண்ட் ஆகும். சாதாரண நீங்க கொடுக்குற காஃப் சிரப், மூக்கு தொண்டையில இருக்கிற சளியில இருக்கிற காஃப் சிரப் வந்து அந்த மாதிரி ஆஸ்துமா போன்ற பிரச்சனைகளுக்கு வந்து வேலை செய்யாது. ஸோ அதனால வந்து ஒரு தடவை குழந்தைக்கு கொடுத்த அதே காஃப் சிரப் ரெண்டாவது தடவை நம்ம வந்து கொடுக்கலாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது முற்றிலும் தவறு. ஃபர்ஸ்ட் வந்து டாக்டரை போய் கன்சல்ட் பண்ணிட்டு அவங்க குழந்தைங்களுக்கு வந்து நுரையீரல்ல சளி இல்லை, நுரையீரல்ல வீசிங்கோ ஆஸ்துமா கிருமி இல்லை அப்படின்னு நல்லா தெரிஞ்சதுக்கு அப்புறமா தான் டாக்டர் என்ன சொல்றாரோ அதை வந்து பண்றது நல்லது. குழந்தை வந்து ரொம்ப வந்து சுயநலவு கம்மியான மாதிரி இருக்கும், குழந்தை கண்ணெல்லாம் உள்வாங்கின மாதிரி இருக்கும், குழந்தை ரொம்ப அழுவாது.
ஓகே
சாதாரணமாக வந்து ஒரு குழந்தை ஜுரம் அடித்தாலும் சரி பசிக்காக அழுவும். அந்த பசிக்காக அழுகுறது கூட வந்து குழந்தைகிட்ட கம்மியாயிடும். ஒரு ஆறு மணி நேரம் பத்து மணி நேரம் வந்து பால் கொடுக்காம இருந்தா கூட குழந்தை வந்து அழுகுறது கம்மியாயிடும், அமைதியாயிடும்.
அமைதியாக இருக்கும்.
அதை தவிர வந்து வேகமாக மூச்சு வாங்கும், அல்லு வாங்கும், அந்த நெஞ்சு குழி விழும், இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வந்து வர ஆரம்பிக்கும். எவ்வளோக்கு எவ்வளோ சீக்கிரமா வந்து குழந்தை டாக்டர் கிட்ட இட்டுட்டு போறீங்களோ வந்து அந்த ட்ரீட்மெண்ட்டோட லெவல் வந்து அதிகமாகாது. ரொம்ப சீரியஸாக ஆகிறப்ப வென்டிலேட்டர் இந்த மாதிரி போகிற நிலைமைக்கு ஆகிடலாம்.
ஓகே ஓகே
இப்போ நம்ம வந்து இன்ஃபெக்ஷன் அதனால மூக்கில் சளி விழுறதை பற்றி தான் பார்த்தோம். இல்லை இன்னும் ஒரு வந்து குரூப்பாக ஒரு குழந்தைகள் இருக்காங்க, அவங்களுக்கு வந்து அலர்ஜிக் ரைனைட்டிஸ்னு சொல்லுவாங்க. அலர்ஜிக் ரைனைட்டிஸ் அதாவது வந்து மூக்கில் தண்ணி வருது, அந்த தண்ணிக்கு வரத்துக்கு காரணம் வந்து ஒவ்வாமை. ஒவ்வாமைனால வந்து குழந்தைக்கு வந்து மூக்குல இருந்து தண்ணி வருது. ஸோ அந்த மாதிரி குழந்தைகளுக்கு வந்து ஒரு வருஷத்துல வந்து மழை காலம் இருக்குதோ இல்லையோ, வெயில் காலம் இருக்குதோ இல்லையோ, எந்த காலத்துலேயும் வந்து அவங்களுக்கு வந்து மூக்கு அடைப்பு, மூக்குல இருந்து தண்ணி வர்றது, மூக்கை தேய்ச்சிட்டே இருப்பாங்க. நீங்க நார்மலா இருக்கிற அந்த இன்ஃபெக்ஷனால வர மூக்கடைப்புக்கும் இந்த மூக்கடைப்புக்கும் பார்த்தீங்கன்னா மூக்கை தேய்ச்சினே இருப்பாங்க.
ஆமாம் ஆ
தேய்ச்சி தேய்ச்சி சில டைம் காயம் கூட வரும். ஸோ அந்த அளவுக்கு வந்து மூக்கடைப்பு இருக்கிறது வந்து ஒவ்வாமையினால வர அலர்ஜினால வர மூக்கடைப்பு, அதுக்கு பேர் ஆங்கிலத்தில் அலர்ஜிக் ரைனைட்டிஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த ப்ராப்ளமும் நம்ம கன்சிடர் பண்ணணும்.
ஸோ அதனாலேயே வந்து மூக்கு ஒழுவுறதுக்கு வர வாய்ப்புகள் இருக்குது.
மூக்கு விழுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் சார்.